போதை பழக்கத்தை கேட்டீங்கன்னா வயித்தெரிச்சலா இருக்குது. போதை பழக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல காலேஜ், பள்ளிக்கூடம், வீட்டு பக்கம், கோவில், மசூதி, எல்லா சாமி வழிபாட்டு தலம் எங்க பார்த்தாலும் போதை பழக்கம். போதை விக்கிறாங்களாம். எங்க கோயில் குளம் எல்லாம் பாக்குறது இல்ல, ஸ்கூலு காலேஜ் எல்லாம் பாக்குறது இல்ல, எங்க பார்த்தாலும் போதை பழக்கம் அதிகமாயிடுச்சு. இதனால என்ன ஆயிடுச்சு தெரியுமா? பெண் குழந்தைகள் மேல் பாலியல் வன்கொடுமை அதிகமாயிடுச்சு. 4500 கேஸ் இருந்ததா 4 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு 7000 கேஸ். என்ன? பெண் குழந்தைகள், பெண்கள் மேல அதிகம், பெண் குழந்தைகள் மேல் பாலியல் வன்கொடுமைன்றது 7000 கேஸ் அதிகமாயிடுச்சு. அப்ப 7000 பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்களே, இதை விசாரிக்க நீதிமன்றம் எல்லாம் கிடையாது. எத்தனை நீதிமன்றம்? 10 20 தான் இருக்குது. 50 நீதிமன்றம் வேணுமா? 50 போக்சோ நீதிமன்றங்கள் இருந்தாதான் இந்த கேஸ் எல்லாம் விசாரிச்சு உடனடியா தீர்ப்பு கொடுக்க முடியும். உங்க எல்லாருக்கும் தெரியல, கும்முடி பூண்டியில ஒரு குழந்தை, ஆரம்பாக்கத்துல ஒரு குழந்தை, 9 வயசு குழந்தை, பாட்டி வீட்டுக்கு போன குழந்தைய பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு பையன் அப்படியே தூக்கின்னு போய் அந்த குழந்தைய வந்து கெடுத்துட்டு அப்படியே அமுச்சிட்டான். பாவம் அந்த குழந்தை வெளில ஓடியாந்து அது வந்து சொல்லி இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தான், அவனுக்கு பல்லு இல்ல, இப்படி இருந்தான்னு எல்லாம் சொல்லியிருக்கா. அதை வச்சு ஆனா காவல்துறை, எத்தனையோ அரசியல் கட்சிகள்லாம், பாட்டாளி மக்கள் கட்சி தான் முதல்ல போய் குரல் கொடுத்தது. எல்லா அரசியல் கட்சிகளும் பயங்கரமான அழுத்தம் கொடுத்ததுனாலையும் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்தாங்க. போலீஸ்காரங்க சும்மா சொல்லக்கூடாது, வேக வேகமா அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சு நீதித்துறை அதை விட வேகமா அந்த ஆளுக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. இதுதான் நடந்திருக்குது. அதனால இந்த போதையாலையும் மதுவாலையும் பெண்கள் பாதுகாப்புன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. இத அப்ப ஒரு தப்பு நடக்குதுன்னா அந்த தப்பை எப்படி நீங்க தடுத்து நிறுத்துவீங்க? பெண்களை உள்ள வச்சு பூட்டிடுவீங்களா? குழந்தைங்களை வெளியே அனுப்பாம இருப்பீங்களா? நடுராத்திரி போக கூடாது, வெளில போக கூடாது, பக்கத்துல போக கூடாது அப்படின்னு காலையில 6 மணிக்கு அனுப்பிட்டு வீட்டுல 4 மணிக்கு பூட்டி வச்சுக்கிறது இல்ல. என்ன இந்த அது எரியிற நெருப்பு அடுக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? இந்த கொல்லியை தானே புடுங்கணும்னுவாங்க. இப்ப எது எரியிற நெருப்பு? பெண்கள் பாதுகாப்புன்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்ப அந்த கொல்லிக்கட்டையை புடுங்கணும்னா இந்த ஒயின் ஷாப்பை மூடணும், போதை பழக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இதானம்மா இது ரெண்டா தடுத்து நிறுத்தணும். இதை யார் செய்வாங்க? யாரும் செய்ய போறதில்ல. மருத்துவர் அன்புமணி மட்டும்தான் அதை செய்ய போறார். அவர் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கார், போதை பழக்கத்தை தமிழ்நாட்டை விட்டே ஒழிக்க வேண்டும், மது பழக்கத்தை தமிழ்நாட்டை விட்டே ஒழிக்க வேண்டும்னு அவர் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால பெண்களாகிய நீங்க உங்க அண்ணன் பின்னாடி நிக்கிறீங்களா? உங்க அண்ணன் பின்னாடி நீங்க ஒற்றுமையாக நின்றால்தான் இந்த போதை பழக்கத்தையோ மது பழக்கத்தையோ ஒயின் ஷாப்பையோ மூடி நம்ம பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு ஒண்ணு கிடைக்கும். சரியா? புரிஞ்சுதாமா நான் சொல்றது? இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஊர்ல போய் சொல்லுவீங்களா? கண்டிப்பா சொல்லுங்கம்மா. ஏன்னா நம்ம குழந்தைங்க ஆமாம்மா, எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கம்மா. என்ன அந்த கொடுமையெல்லாம் கேட்கவே முடியல. படிப்பு தடைப்படும், வேலைக்கு போறது தடைப்படும், நல்ல வாழ்க்கை கிடைக்காது. நீங்க வீட்டுல உங்க பையனுங்கெல்லாம் யாராவது இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையானா எப்படியாவது அந்த பழக்கத்தை தடுத்து நிறுத்துங்கம்மா. குடி பழக்கமாவது நம்ம கண்ணுக்கு தெரியும், வாசனை வரும், கண்ணு சிவப்பா இருக்கும், தள்ளாடினா வருவாங்க. போதை பழக்கம் தெரியவே தெரியாது. உள்ள வந்து கஞ்சா போட்டிருக்கானா, இல்ல ஏதோ மாத்திரை மெத்துன்னு ஏதோ மாத்திரையா ஸ்டாம்பா சாக்லேட் மாதிரி ஏதோ சாப்பிட்டுட்டு அப்படியே கிடப்பானுங்களாம், ஒண்ணுமே தெரியாது. ஆனா அவ்வளோ வக்கரமான எண்ணங்கள் தலை தூக்கி போற வரவங்களை சண்டை பிடிக்கிறது, சண்டையில வந்து கொலை பண்றது, சண்டையில வந்து அடிதடி பண்றது, இந்த போதை பழக்கத்துல ஒரு பெண் குழந்தைங்களை கூட்டின்னு போய் பாலியல் பலாத்காரம் பண்றது, இதெல்லாம் செய்யறாங்க. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னா அந்த பசங்களுக்கு அந்த பழக்கம் வரும்பொழுதே கை காலில் விழுந்தாவது அந்த பழக்கத்தை தடுத்து நிறுத்திடுங்க. வேற வழியே கிடையாது. தாய்மார்களான நீங்கள் தான் கண்டுபிடிக்க.